வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNUSRB அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எஸ்ஐக்குரிய நோட்டிஃபிகேஷனை இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சில தினங்களுக்கு முன்பாக கான்ஸ்டபிள் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் நிறைய நண்பர்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு, கான்ஸ்டபிள் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கிறனால எஸ்ஐக்கு நோட்டிஃபிகேஷன் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நிறைய நண்பர்கள் வருத்தமாகவும் இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பணியிடங்கள் நிரப்பதற்கான எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது taluk S I, A R S I, D S P, special force S I அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான பணிகளுக்கு நோட்டிஃபிகேஷனை இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தாலுக் எஸ்ஐக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா, ஆண்களுக்கு நானூற்றி அறுபத்தி ரெண்டு பணியிடங்களும் பெண்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி எட்டு பணியிடங்களும் மொத்தம் அறுநூற்றி அறுபது பணியிடங்களும். ஏஆர்எஸ்ஐக்கு ஆண்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி மூன்றும் பெண்கள் திருநங்கை உட்பட எண்பத்தி மூன்று பணியிடங்கள், மொத்தம் இரநூத்தி எழுபத்தி ஆறு பணியிடங்களும். ஸ்பெஷல் போலீஸ் ஸ்பெஷல் எஸ்ஐ அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி மூன்று பணியிடங்கள் ஆண்களுக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. மொத்த பணியிடங்கள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடும் ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடும் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் குறித்து நம்ம தெளிவாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே போல் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவில் எஜுகேஷன் கண்டென்ட்டுக்குரிய வீடியோவும் பார்க்கலாம். எனி டிகிரி படித்த நண்பர்கள் இந்த எஸ்ஐ போஸ்டிங்க்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். வயது தகுதி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு இருபது வயது முதல் இருபத்தி எட்டு வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதே போல் பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி இந்த கேட்டகரியில் இருக்கவங்க முப்பது வயது வரையும், எஸ்சி எஸ்டி இந்த கேட்டகரியில் இருக்கவங்க முப்பத்தி மூன்று வயது வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். மற்ற தகவல் எல்லாமே காமனாக தான் கொடுத்துருக்காங்க. ஆதரவற்ற விதவை இவங்க வந்து முப்பத்தி ஐந்து வயது வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்க வந்து நாற்பத்தி ஐந்து வயது வரையும், டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க நாற்பத்தைந்து வரை வயது வரையும் அப்ளை பண்ணிக்கலான்ற தகவலை சொல்லியிருக்காங்க. அதே போல் இது எல்லாமே ஃபிசிக்கல் டீட்டெயில், எஜுகாம் டீட்டெயில், சில தகவல்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது குறித்து நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலிட்டிக் பற்றியும் பார்க்கலாம். எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதே போல் நம்ம சேனலில் அடுத்தடுத்த எஜுகேஷன் கண்டென்ட் வீடியோவும் பார்க்கலாம். இந்த தகவல் நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். இந்த வீடியோ பயனுள்ளதா லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் அப்டேட் வீடியோஸை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும் நண்பர்களே. வாழ்க தமிழ்.
வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?